தமிழ் படங்கள்ல நடித்து பெரிய அளவு ஹிட் கொடுத்த ஹீரோக்கள்ல சிலர் ஹிந்தி படங்கள்லயுமே போய் நடிச்சு ஹிட் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான நடிகர்கள் யாரெல்லாம்னு பார்க்கலாம். முதல்ல கமல்ஹாசன் அவர்கள். 1981ல ரிலீஸ் ஆன ஏக் துஜே கேலி என்ற படத்து மூலமா ஹிந்தி இண்டஸ்ட்ரியை திரும்பி பார்க்க வச்சவர் தான் கமல் அவர்கள். அந்த காலத்திலேயே இந்த படம் 100 மில்லியனுக்கு மேலேயே வசூல் செஞ்சிருந்தது. அடுத்தது தனுஷ் அவர்கள். தமிழ் சினிமால பெரிய ஸ்டாரான இவர் ஹிந்தி படத்திலையுமே ஹிந்தி படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. ராஜண்ணா படத்து மூலமா பெரிய ஹிட் கொடுத்த இவர் அதுக்கப்புறம் அக்ஷய்குமார் கூட சேர்ந்து அட்ராங்கிரின்ற படத்திலையும் நடிச்சிருந்தாரு. அடுத்தது மாதவன் அவர்கள். மணிரத்னம் அவர்களுடைய டைரக்ஷன்ல அலைபாயுதே படத்து மூலமா தமிழ் சினிமால அறிமுகமான மாதவன் அவர்கள் இப்போ அதிகமா ஹிந்தி படங்கள், ஹிந்தி வெப் சீரிஸ்களை நடிச்சிட்டு வராரு. எதலானா ரங் தி பசந்தி, த்ரீ இடியட்ஸ், தனு வெட்ஸ் மனு. அடுத்ததா ஸ்ரீதேவி அவர்கள். குழந்தை நட்சத்திரமா தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கின இவங்க முதல்ல தமிழ் படங்களை நடிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு எல்லா மொழிகளையுமே நடிச்ச இவங்க ஹிந்தி படங்களை நடிக்க ஆரம்பிச்சு அங்கேயுமே பெரிய அளவு ஹிட்டுகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்தது சித்தார்த் அவர்கள். சங்கருடைய பாய்ஸ் படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான இவர் தெலுங்கு படங்கள் எல்லாம் நடிச்சு ஹிட்டாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாலிவுட்லயுமே நடிக்க ஆரம்பிச்சாரு. பாலிவுட்ல ரங் தி பசந்தி மூலமா ஹிந்தி சினிமாவுக்கு அறிமுகமானாரு. இவங்களை தவிர சத்யராஜ் அவர்களுமே இப்ப நிறைய ஹிந்தி படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சென்னை எக்ஸ்பிரஸ்ல அறிமுகமான அவரு அதுக்கப்புறமா முஞ்சியா அப்படின்ற ஒரு ஹாரர் படத்திலயுமே நடிச்சிருக்கிறாரு. இவங்களையெல்லாம் அடுத்து விஜய் சேதுபதி அவர்களுமே ஹிந்தி படங்கள், ஹிந்தி வெப் சீரிஸ்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.